ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து மா கட்லெட் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கீமாவை நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், ரெண்டு பச்சை மிளகாய் சாப் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃப்ரை பண்ணுறதுக்கு பிரெட் கிராம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கோட்டிங் கொடுக்கறதுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மைதா மாவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், சில்லி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், சீரகப்பொடி, சில்லி பொடி, வேக வச்ச உருளைக்கிழங்கு, மட்டன் கீமா, தேவையான அளவு சால்ட்டு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக சில்லி தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியும் கோட்டிங் கொடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கீமாவை அப்படியே கூட செய்யலாம். ஆனால் நான் குழந்தைங்களுக்கும் கொடுக்க போகிறதால லைட்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்க போகிறேன். மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போது இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி கட்லெட் மாதிரி எடுத்து கோட்டிங் கொடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு கட்லெட் நல்லா கோட்டிங் கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகும் போது போட்டால் தான் அது நல்லா பிரியாமல் நல்லா பொரிச்சு வரும். இப்போ கட்லெட்டில் அதில் போட்டுக்கலாம். பொரிக்கும் போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வேகும், வெளியவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வரும்போது எடுத்துக்குங்க. நல்லா சூப்பராக கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சிக்கலாம். சூப்பராக எல்லா கட்லெட்டுமே பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.